முதல்ல வந்து நாங்கள் தான்னாங்க. இன்னும் 40 வருஷத்துக்கு நாங்கள் தான் முதல்ல சொல்லியிருந்தாங்க. அப்புறம் 20 வருஷத்துக்கு நாங்கள் தான் சொல்லியிருந்தாங்க. 20 மோடி தான் பிரதமர்னாங்க, மோடியோட கனவுன்னாங்க. இந்த 10 வருஷம் நடந்த திருட்டுத்தனம், முலமாரித்தனம், இவர்கள் செய்த அராஜகம், அக்கிரமங்கள் எல்லாம் வழக்குகளாக மாறி இவர்களெல்லாம் சிறைக்கு செல்ல வேண்டியது இருக்குமோ அப்படின்ற அச்சமும் அவர்கள்ட்ட இருக்குது. ஸோ இப்போ வந்து பிஜேபி கூடாரமே ஒரு குழம்பி போன ஒரு நிலையில தான் இருக்குது. காங்கிரஸ் மேலே அவதூறாக பேசிட்டாங்கன்னு சொல்லி அவங்கள தூக்குவாங்க, அவங்கள அவதூறாக பேசிட்டாங்கன்னு சொல்லி காங்கிரஸை தூக்கிட்டு இவங்க மட்டும் பிரச்சாரம் பண்ணுவாங்க. மோடி பண்ணதெல்லாம் வந்து இது கிடையாது, எகெயின்ஸ்ட்டு எலெக்ஷன் இது கிடையாது. நோட்டீஸ் அனுப்புனாங்க, பதில் கேட்டு அது இன்னும் முடியலை. ரெண்டாவது ஃபேஸ் எலெக்ஷனும் முடிஞ்சு போச்சு, மூணாவது ஃபேஸ் வரப்போகுது. இன்ஸ்டாகிராம் வெளிநாட்டுக்காரன், அவன் ஒரு இப்போ கட்டமைப்பு வச்சுருக்கான், உண்மை எது நியாயம் எது தர்மம் எதுன்னு அவன் கரெக்டாக வச்சுருக்கான். இன்ஸ்டாகிராமில் மோடி பேசினதே வந்து தூக்கிட்டாங்க. எலெக்ஷன் கமிஷன் ஏன் தூக்கலைன்னா, எலெக்ஷன் கமிஷன் இவர்கள் போடுற எலும்பு துண்டுக்காக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. என்னையா போராட்டம் என்னன்னு கேட்குறாங்க. இல்லை நாங்கள் காங்கிரஸ்க்கு எதிர்த்து போராட்டம். எதுக்கு எதிர்த்து போராட்டம் பண்ணுறீங்கன்னா, இல்லை அப்படி இல்லை அது இதுன்னு இருக்காங்க. போர்டில் என்னையா போட்டிருக்கீங்க அதனால் படிச்சு சொன்னால் திருப்பி பார்க்குறேன், அவனை இங்கிலீஷும் தெரில ஒன்றும் தெரில. சரி, இன்னொரு பிள்ளைகிட்ட கேட்டால் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, சொத்தை பறிமுதல் பண்ணுறான். யார் சொத்தா தெரியல, ஹிஹின்னு சிரிச்சுட்டு போகுது,
பிஜேபியில் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போயிடுச்சு.
சொல்லிட்டு போயிடுச்சு.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
அமித்ஷா ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாப்புல என்னன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் 5 ஆண்டுக்கு 5 பிரதமர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு அமித்ஷா பேசுறதுங்கிறது சப்கான்சியஸ்லேருந்து வந்துருச்சோன்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஆமாம், நிச்சயமாக. ஏன்னா அப்போ வந்து முதல்ல வந்து நாங்கள் தான்னாங்க. இன்னும் 40 வருஷத்துக்கு நாங்கள் தான் முதல்ல சொல்லியிருந்தாங்க. அப்புறம் 20 வருஷத்துக்கு நாங்கள் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. 20 மோடி தான் பிரதமர்னாங்க, மோடியோட கனவுன்னாங்க. கடைசியில் எல்லாத்துலேயுமே மண்ணை போட்டு விட்டு கடைசியில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மோடி இந்த நாட்டில் இருப்பாரா? இப்போ பேச்சு என்னன்னா, தேர்தல் முடிந்து மோடி வந்து பிரதமர் கிடையாதுன்றது உறுதியாகி போச்சு. சரி, பிரதமர் இல்லைன்னா அந்த ஆள் எங்கே இருப்பார்? அவர் எங்கே இந்த நாட்டில் தான் இருப்பாரா, இல்லை நாட்டை விட்டு போயிடுவாரா, இல்லை குஜராத்தில் போயிருப்பாரா, இல்லை வந்து அதானி குழுமத்தோடு போய் ஏதாவது நாட்டில் செட்டில் ஆயிடுவாரா, இல்லை டெல்லியில் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய வீட்டில் குடியிருப்பாரா அப்படின்ற கேள்வி இருக்குது. அப்போ டெல்லியில் குடியிருந்தால் அவர் மீது பல வழக்குகள் சந்திக்க வேண்டியது வருமே, அப்போ என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இது போக அதுக்காகனாலும் பிஜேபி யாரையாவது பிரட்டி போட்டு ஒரு 5 வருஷத்துக்கு நம்ம ஓட்டணும், ஆட்சிக்கு வரணும், கூட்டணி கட்சிகளை சேர்த்துட்டு அப்படின்ற ஒரு முயற்சியில் இருக்குது. காரணம், இந்த 10 வருஷம் நடந்த திருட்டுத்தனம், முலமாரித்தனம், இவர்கள் செய்த அராஜகம், அக்கிரமங்கள் எல்லாம் வழக்குகளாக மாறி இவர்களெல்லாம் சிறைக்கு செல்ல வேண்டியது இருக்குமோ அப்படின்ற அச்சமும் அவர்கள்ட்ட இருக்குது. ஸோ இப்போ வந்து பிஜேபி கூடாரமே ஒரு குழம்பி போன ஒரு நிலையில தான் இருக்குது. அடுத்து என்ன நடக்கும், நம்ம தோத்தோம்னா என்ன ஆக போகிறோம் அப்படின்ற ஒரு பயம் அவர்களுக்குள்ளே வந்துருச்சு. அதனால தான் இப்போ அமித்ஷாவும் இவர்கள்லாம் வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
ஏன்னா ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி உள்துறை அமைச்சகத்திலேயே என்னென்னு தெரில, எப்படி தீ பத்துச்சுன்னு தெரில, நார்த் பிளாக்ல சில ஆவணங்கள்லாம் எரிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. அது பெரிய அளவுக்கு பெருசாக இல்லை.
இவங்க வந்து ரஃபேலையே உள்ள பூந்து யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னவங்க ஏதோ ஆவணங்களை எரிச்சிருக்காங்களோங்கிற சந்தேகத்தையும் கிளப்புறாங்க.
இல்லை, கட்டாயம் வந்து இது வந்து இப்போ எலெக்ஷன் முடிஞ்ச உடனே வழக்கு போடுவாங்க. நார்த்து பிளாக்ல அதுவும் உள்துறையில் மட்டும்தான் தீ பிடிக்குமா, எப்படி அது கணக்குன்னு தெரியல. அப்போ அவ்வளோ கேவலமாக ஃபைல் எரியிற அளவு ஃபைலில் தான் நீங்கள் வச்சுருந்தீங்களா எல்லாத்தையும்? நெட்டில் இல்லையா, ஷேர் பண்ணி இல்லையா?
டிஜிட்டல் இந்தியா
டிஜிட்டல் இந்தியான்றீங்க. இவ்வளோ நாள் வந்து அதை இப்படி கையை பிரான்ஸ் அதிபரை கூப்பிட்டு ஃபோனை காட்டு, டீ காசு போயிடுச்சான்னு பாருன்றீங்க. அப்போ எதுடா டிஜிட்டல் இந்தியா? இப்போ இவ்வளோ நாள் நீங்கள் அடித்த கொள்ளையெல்லாம் வந்து பேப்பர் ஃபைலில் எழுதி வச்சிங்க. அப்போ இது வந்து இதில் சிஸ்டம் ஷேரிங்கில் இருக்காது. ஒரு நாட்டில் முக்கியமான விஷயம் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் அப்படின்னா அதை வந்து இப்போ டேட்டா வந்து சேவ் பண்ணி வைக்காமல் வச்சுருந்தீங்க நீங்கள். ஸோ இது எல்லாமே தேர்தலுக்கு பின்பு வெளியே வரும். நீங்கள் எந்தெந்த ஃபைல் எழுது, ரஃபேல் ஃபைலாக தான் இருக்கும். அதில் என்ன ஃபைலை எரிச்சாங்களோ, எந்த திருட்டுத்தனத்தை எரிச்சாங்களோ, எந்த உள்நாட்டு விவகாரங்களில் எதையாவது ஒரு தீவிர இது பண்ணலான்னு பிளான் பண்ணி வச்சிருந்த ஃபைலை எரிச்சாங்களோ தெரில. அது நார்த்து பிளாக்கில் உள்துறை செக்ஷனில் மட்டும் தீ பிடிக்குது அப்படின்னா இவங்க வைத்ததாகத்தான் இருக்கும். ஏன்னா வேறு வாய்ப்பே இல்லை நார்த்து பிளாக்கில் தீ பிடிக்கும்
நம்ம ஆளுநர் மாதிரி ஏதாவது டபுள் டாக்குமெண்ட் போட்டு அதில் எதுவும் வச்சுருந்தாங்களான்னு தெரில.
என்னன்னு தெரியல.
இவர் எங்கள் நாகாலாந்தில் போட்ட மாதிரி முன்னாடி.
இப்போ நம்ம என்ன பண்ணாங்கன்னு தெரில. ஸோ எப்படி எரிஞ்சது என்னன்னா அது இவங்க தான் வச்சுருக்கணும். அது தேர்தலுக்கு பின்னாடி வெளியே வரும்.
இப்போ இன்னொரு விஷயம், மோடி இப்போ பேசக்கூடிய வெறுப்பு பேச்சுகளுக்கு எல்லாம் அவங்க பாஜக போட்ட ஒரு வீடியோ, பிரச்சார வீடியோ, இது வெறுப்பு பேச்சு அப்படின்னு இன்ஸ்டாகிராம் அதை ரிமூவ் பண்ணிருச்சு. அவங்க விதிமுறைகளுக்கு மீறி ரிமூவ் பண்ணிட்டாங்க. தேர்தல் ஆணையம் வாயவே திறக்காம இருக்கு.
தேர்தல் ஆணையம் அவங்க வீட்டு ஆள் இல்லை. அவன் அப்படி இன்ஸ்டாகிராம் வெளிநாட்டுக்காரன், அவன் ஒரு இப்போ கட்டமைப்பு வச்சுருக்கான். உண்மை எது, நியாயம் எது, தர்மம் எதுன்னு அவன் கரெக்டாக வச்சுருக்கான். இன்ஸ்டாகிராமில் மோடி பேசினதே வந்து தூக்கிட்டாங்க. அவங்க வந்து ட்ரம்ப்பு அவங்க நாட்டோடைய அதிபராக இருந்தால் கூட தூக்கி விட்டு தெருவில் விட்டுருவாங்க. அந்த மாதிரியான இதுதான் இந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, சாரி இது எக்ஸ் தளம் எல்லாமே அப்படி தான் இருக்குது. ஸோ இவரை வந்து நம்ம இவங்க சங்கிகள் வேணால் பிரதமர் எங்கள் விஸ்வகுருன்னு சொல்லிக்கலாமே தவிர அவன் ஏன் சொல்கிறான்? அவனுக்கு நான் வைத்த வழி தப்பாக இருந்துச்சுன்னா அவன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு எகென்ஸ்டாக இருந்ததுன்னா அவன் தூக்க தான் செய்வான். எலெக்ஷன் கமிஷன் ஏன் தூக்கலைன்னா, எலெக்ஷன் கமிஷன் இவர்கள் போடுற எலும்பு துண்டுக்காக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அமைப்பு மாறிடுச்சு. ஸோ அப்புறம் எப்படி அவர்கள் வந்து இது பண்ணுவான்? அதே இதில் தான் இருப்பான்.
ஏன்னா இந்த பக்கம் கேசிஆருக்கு கிட்டத்தட்ட 3 நாள் அவர் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. ஏன்னா அவர் காங்கிரஸை கடுமையாக பர்சனலாக விமர்சித்தார் அப்படின்னு. ஜி அதை பேசாததையா ஊர் உலகத்தில் மற்றவங்க பேசிட போகிறாங்க.
அதை தான் எதிரிகளை அழிப்பதற்கு அவர்கள் செய்யக்கூடிய சூட்சமம் தான் இது.
கவிதா கேசிஆர் கைது பண்ணி உள்ளே வச்ச பிறகும் கேசிஆர் பேச பிரச்சாரத்துக்கு தடைன்னா இந்த கட்சியில் அப்புறம்
வச்சது நம்ம ஆமாம் யார் தான் இருக்கா அப்படின்ற மாதிரி அவங்கள அதோட ஒழிச்சு கட்டிடணுன்றது தான். அப்புறம் வேறு யார் போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க?
அப்படின்ற மாதிரி. அதுவும் காங்கிரஸுக்கு எதிராக, அதாவது ஆடு நினைதேன் ஓனாய் அழுத கதையாக காங்கிரஸ் மேலே அவதூறாக பேசிட்டாங்கன்னு சொல்லி அவங்கள தூக்குவாங்க. அவங்கள அவதூறாக பேசிட்டாங்கன்னு சொல்லி காங்கிரஸை தூக்கிட்டு இவங்க மட்டும் பிரச்சாரம் பண்ணுவாங்க. மோடி பண்ணதெல்லாம் வந்து இது கிடையாது, எகெயின்ஸ்ட்டு எலெக்ஷன் இது கிடையாது. நோட்டீஸ் அனுப்புனாங்க, பதில் கேட்டு அது இன்னும் முடியலை. ரெண்டாவது ஃபேஸ் எலெக்ஷனும் முடிஞ்சு போச்சு, மூணாவது ஃபேஸ் வரப்போகுது. அப்போ எலெக்ஷன் கமிஷன் எப்படி இருக்குது, எப்படி செயல்படுது? இந்த கர்மாந்திரத்தில் வெளிநாட்டுக்காரனை வேறு கூப்பிட்றாங்க பார்க்குறதுக்கு, வந்து பாரு அப்படின்னு. அவனும் வந்து எச்சியக்காரி துப்பிட்டு போகிறதுக்கு. ஸோ இந்த மாதிரியான கழுதை கூத்துக்களை தொடர்ந்து செய்து கொண்டு
இதில் என்னென்னா சார், வெளிநாடுகள் இப்போ வந்து பார்க்கணும் அப்படின்னா இங்கே காபந்து அரசு தான். அதுவும் பிஜேபி மூலயமா நோட்டீஸ் போயிருக்கு. ஒரு அரசாக கூப்பிட்றதுங்கிறது வேற, பிஜேபிக்காரங்க கூப்பிட்றதுங்கிறதே அது வந்து ஒரு அரசுக்கும் அரசுக்குமான உறவு தான் நமக்கு இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ். கட்சியாக எப்படி கூப்பிடலாம்? அதுவே
கட்சியாக வந்து கூப்பிடவே முடியாது. இல்லை, அதாவது வேணால் லெட்டர் போடலாம், கட்சிக்கு லெட்டர் போடுற மாதிரி தான் போட்டு நீங்கள் வாங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், செலவு பார்த்துக்குறோம், சுற்றி காமிக்கிறோம் அப்படின்ற மாதிரி.
ஒரு கட்சி இன்னொரு கட்சிக்கு
இந்த இது காசி தமிழ் சங்கத்துக்கு கூப்பிட்டு போனால் இல்லை, தமிழர் அல்லாதவர்கள் எல்லாம் சேர்த்து தமிழ்நாட்டில் வாழ்ந்தால் போதும், நீ ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்தேன்னா ட்ரெயினில் கூப்பிட்டு போனால் பூரா அவாளை பூரா அள்ளி போட்டு கொண்டு போயிட்டாங்க.
நம்ம கவர்னர் செலவில் அவங்கெல்லாம் காசிக்கு போய்
அப்போ காசிக்கு போய் தங்கிட்டு கங்கையில் ஸ்நானம் பண்ணிட்டு வந்துட்டான்.
இளையராஜா ஒரு பாட்டு பாட்டு இது இசை சங்கமம் ஏதோ நடத்தினாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதில் ஒரு பாட்டை பாட வச்சுட்டு அவருக்கு எம்பி சீட்டு கொடுத்த பாவத்துக்கு அவர் போய் ஒரு கச்சேரி பண்ணிட்டு வந்துட்டார். அவர் 1 கோடி ரூபா வாங்குவார். அப்போ சரி, 1 கோடி ரூபா கொடுத்து என்ன பண்ணுறது, ஒரு 4 இடத்துல பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு எம்பி சீட்டை கொடுத்துருங்க. அவர் சந்தோஷமாக வந்து ஜனனி ஜனனின்ற பாட்டை அங்கங்கே பாடுவார் அப்படின்னு சொல்லி மாமிகள் எல்லாத்தையும் வண்டியில் ஏற்றி இவர்களை பூராத்தையும் ஏற்றி கொண்டு காட்சி சங்கமம்னு சொல்லி காய்ச்சி பாட்டை கேட்டு குளிக்க ஊற்றி 3 வேளை சாப்பாடு போட்டு கொண்டு வந்து விட்டாங்களாம். அந்த மாதிரி தான் வெளிநாட்டு கட்சிகளை கூப்பிட்டுருப்பாங்க. வந்து சுற்றி பார்த்துட்டு ஜி எங்கெங்கே பிரச்சாரம் போடுறாரோ குஜராத்தில் இருக்க கூட்டத்தெல்லாம் காமிச்சிட்டு, இவருக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்குது, ஒரு ராஜகுரு விஸ்வகுரு பார்த்தீங்கல்ல, இவர் தான் ஜெயிப்பாருன்னு நீங்கள் போய் அங்கே சொல்லுங்கள்.
ட்ரம்ப்பை கூப்பிட்டுட்டு போனாங்கல்ல, ட்ரம்ப்புக்கு இங்கே ஓட்டு கேட்டு என்ன ஆக போகுது, இவருக்கு அங்கே ஓட்டு கேட்டு என்ன ஆக போகுது?
ஆமாம், அந்த மாதிரி ட்ரம்ப்பு ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆனால் வந்து மோடிக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குன்ற மாதிரி காமிச்சாங்க. இப்போ போக வேண்டியதானே. இப்போ ட்ரம்ப் எலெக்ஷன் வர்றப்ப இவரே பதவியில் இருக்க மாட்டார். அதை ட்ரம்ப் மட்டும் இல்லை, ட்ரம்ப்போட அப்பா வந்தாலும் காப்பாற்ற முடியாது, அந்த ஆண்டவனே காப்பாற்ற முடியாது மோடியை. ஸோ அப்படி ஒரு நிலைமையில் இருக்குது. ட்ரம்ப்லாம் சந்தோஷமாக தான் இருக்காங்க. என்ன ஆட்டம், என்ன பாட்டம் பாடின நீ, நான் இருக்க வரைக்கும் என் கூட சுற்றிக்கிட்டு இருந்தேன். அந்த கிழவன் பைடன் ஜெயித்த உடனே அவன் முன்னாடி சுற்றிக்கிட்டு இருந்தேன், அவனுக்கு ஆதரவு பண்ணேன். என்னை வந்து ஒரு டைம் பார்த்தையா, ஒரு ஃபோன்னாலும் பண்ணேயா, வரைக்கிட்டேன் நான் திருப்பி வரேன். ஒருவேளை நம்ம ஜிக்காக தான் அவன் திருப்பி நிற்கிறாப்புல நினைக்கிறேன் ட்ரம்ப். அப்போ பதவியும் அதிகாரம் இல்லைன்னா என்னை மதிக்க மாட்டீங்களா, நான் திருப்பி ஜெயிச்சு வரேன் பாரு, வந்து உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்ற மாதிரி கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி கூட சபதம் எடுத்துக்கலாம் ட்ரம்ப்பு.
அது மாதிரி முடிஞ்சிடும்.
ஆனால் அதுக்குள்ளே இங்கே எலெக்ஷன் முடிஞ்சிடும், அது 6 மாதம் கேப் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ராகுல் காந்தி 150 சீட்டு கூட பாஜக வர்றதுங்கிறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இப்போ தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கார். இந்த விரக்தியில தான் மோடி பொய் பேசுகிற மிஷினாக மாறிட்டார். பாக்கி வந்தாலாம் பேசக்கூடிய ஒரு மிஷின் வெறும் பொய்யை மட்டுமே பேசினா எப்படி இருக்குமோ, எல்லாம் பொய்யா இருக்குது அப்படின்னு ஜி அந்த எறும்பு மேட்டருக்கு கவுண்டர் கொடுத்துருக்காப்புல.
ஆமாம், அப்புறம் இப்போ ஏமா வீட்டில் இருக்க 2 எருமையில ஒன்றை பிடுங்கிட்டு போயிடுவான்னா அவன் என்ன லூஸா? அந்த அளவுக்கு கூமுட்டே. 2 கேள்வி இருக்குது. குஜராத்தில் நீ ஆட்சி செஞ்சு 20 வருஷத்தில் அவங்கள இந்த அளவுக்கு எருமை மாட்டை பிடுங்கிட்டு போயிடுவான்ற அளவுக்கு நம்புகிற அளவுக்கு கூமுட்டையாக வச்சுருந்தேன்னாலும் தப்பு. ரெண்டாவது, நீ சொல்கிறத அவன் நம்பிட்டானாலும் தப்பு. புரியுதா உங்களுக்கு? அப்போ ஒன்று, நீ அந்த மக்களை கெடுத்து இந்த அளவுக்கு முட்டாளாக வச்சுருக்கிறது நீ தான் இந்த 25 வருஷமாக. சரி, இல்லை அறிவாளியாக இருந்தாங்கன்னா உனக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சும் நீ இந்த பொய்யை சொல்கிற அப்படின்னா நீ முட்டாளாக இருக்கணும். அப்போ யார் முட்டாள்ன்றது தேர்தல் முடிவில் தெரிஞ்சிடும். இதை தான் ராகுல் சொல்லியிருக்காப்புல. வீட்டில் 2 எருமை மாடு இருந்துச்சுன்னா ஒன்றை பிடிக்கிட்டு போயிடுவாங்க, என்ன இதெல்லாம் கதையாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது. ஏன்னா ஜி எவ்வளோ பெரிய கூமுட்டன்றது எல்லாருக்கும் இனிமேல் தான் தெரிய போகுது. எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் தெரியும். இவங்க ஆத்திரத்தில் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். அதுவும் இந்த நாட்டில் நடக்க தான் போகுது. எல்லாம் இந்த ஒரு மாதத்தில் எல்லாமே நடக்கும், பார்க்கலாம்.
உத்தரப்பிரதேசத்தில் கொல்காட்டியா யூனிவர்சிட்டின்னு ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது. அங்கே மாணவர் அமைப்பு ஏபிவிபி வந்து பெரிய லெவலில் போராட்டம் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா அந்த சொத்தை பூரா பிடிங்கிருவேன்னு காங்கிரஸ் சொல்லியிருக்கு அப்படின்னு போர்டில் இருக்குது. ஒரு ரிப்போர்ட்டர் போய் அவங்கள பிடிச்சி என்ன போராட்டம்னு கேட்டதும் யாருக்கும் எதுவும் தெரியல, ஒன்றும் தெரியல, எங்களுக்கு வந்திருக்கு, நாங்கள் பார்க்குறோம், பிஜேபிக்கு ஆக நிற்கிறோங்கிற மாதிரி பேசிட்டு இங்கிலீஷும் படிக்க தெரில, அந்த போர்டில் இருக்கிறத படிக்க தெரியாமல் எல்லாம் தெரிச்சு ஓடி.
அவன் போர்டு அவங்க உணர்வுபூர்வமாக செஞ்சு கொண்டு வந்திருந்தா அவனுக்கு தெரியும். அவனுக்கு ஏற்கனவே தக்குரி இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தி மட்டும்தான் தெரியும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா டெல்லியிலேருந்து இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் போஸ்ட் அடித்து இதை ஒட்டி மட்டும் கையில் பிடிச்சிட்டு இருக்க மட்டும் ஆளை ரெடி பண்ணுங்கள், காசு கொடுத்துட்றோம், யாருன்னு சொல்லுங்கள், நாங்கள் பாஸ்போர்ட் விட்டுறோம் யூனிவர்சிட்டியில் சொல்லி நம்ம இன்டர்னல் மார்க்லாம் கூட கொடுத்துட்டு நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இன்டர்னல் மார்க்ஸ் உத்தரப்பிரதேசம் நொய்டா யூனிவர்சிட்டி
உடனே யூனிவர்சிட்டியில் என்ன ஆகும், யூனிவர்சிட்டியே சொல்லுது, நம்ம ப்ரொஃபஸரே போய் சொல்கிறாரு, வெளியே அனுப்பி விட்றாரு அப்படிங்கும்போது, இப்போ காதலர்கள் 2 பேரும் படம்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து அவங்க பாட்டியே சித்தியே வந்து அந்த பொண்ணை நீ கூட்டு போப்பான்னு நைட்டோ நைட்டாக தள்ளி விடுவாங்க பாருங்க. அந்த மாதிரி யூனிவர்சிட்டியில் உள்ள ப்ரொஃபஸரும் விசியுமே நீங்கள் போய் போராட்டம் பண்ணுங்கள், உங்களுக்கு இன்டர்னல் மார்க் போடுறேன்னா இவங்க பண்ணாமல் இருப்பாங்க, ஏன்னு கத்திட்டே வெளில வந்திருப்பாங்க. ஆளாளுக்கு ஒரு போர்டு வச்சுருக்காங்க. ஆஜ் தக்கில் வந்து அதை போய் எடுத்திருக்காங்க. எடுத்தால் என்னையா போராட்டம் என்னன்னு கேட்குறாங்க. இல்லை, நாங்கள் காங்கிரஸ்க்கு எதிர்த்து போராட்டம். எதுக்கு எதிர்த்து போராட்டம் பண்ணுறீங்கன்னா, இல்லை அப்படி இல்லை அது இதுன்னு இருக்காங்க. போர்டில் என்னையா போட்டிருக்கீங்க அதனால் படிச்சு சொன்னால் திருப்பி பார்க்குறேன், அவனுக்கு இங்கிலீஷும் தெரில ஒன்றும் தெரில. சரி, இன்னொரு பிள்ளைகிட்ட கேட்டால் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, சொத்தை பறிமுதல் பண்ணுறாங்க. யார் சொத்தா தெரியல, ஹீஹின்னு சிரிச்சிட்டு போகுது,
பிஜேபியில் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போயிடுச்சு.
சொல்லிட்டு போயிடுச்சு. அப்போ வந்து இவங்கெல்லாம் கூமுட்டை இவங்கெல்லாம் படித்து என்ன ஆக போகிறான், என்ன நடக்க போகுதுன்னு தெரில. இப்போ போன வாரத்தில் ஒரு கூத்து நடந்துச்சு. என்னென்னா, அலிகார் யூனிவர்சிட்டின்னு நினைக்கிறேன். இந்த அதில் என்னென்னா, இப்போ 2 பேர் எழுதியிருக்காங்க. அதாவது என்ன கம்பவுண்டர்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம இதில் அந்த பேராமெடிக்கல் பரீட்சையில் ஒருத்தன் வந்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு 4 பக்கத்துக்கு எழுதி வச்சுருந்துருக்கான்.
பேராமெடிக்கல்
2 பேர் எழுதியிருக்காங்க. ஏன்னா அவனுக்கு ஒரு இது கூட பதில் தெரில போல. சரி எழுதி வச்சிட்டான், ஓகே, எழுதினவன் கூமுட்டை அப்படின்னா வச்சுக்கலாம். திருத்தனை கூமுட்டை என்ன பண்ணியிருக்கானா வாத்தியார், அது ப்ரொஃபஸரு 50 மார்க் போட்டிருக்கான் 70க்கு 50 மார்க் இன்டர்னலில் 50 மார்க் போட்டு பாஸ் போட்டு விட்டாங்க. அப்போ கூட உட்காந்துருந்தவர் எப்படியும் வடக்கனாக இருந்தாலும் அவ்வளோ கூமுட்டையாக இருந்தால் கூட ஒரு 4 பேர் கூட அறிவு இல்லாமல் இருப்பான். அதில் வந்து ஒரு 10-20 பேரில் ஒரு 4 பேர் பார்த்துருக்கான், இவன் படிப்பறிவே கிடையாது, இவன்லாம் ஆனா உணாவே தெரியாது, இந்த நாய் எப்படி பரீட்சையில் பாஸ் பண்ணுச்சு, அதை 50 மார்க் எடுத்துருக்குன்னொடனே உடனே அவங்க இதை போட்டு விட்டாங்க. அந்த இதெல்லாம் ரீவேல்யூவேஷன் போட்டு இது பண்ண உடனே எடுத்து பார்த்தா ஷீட் எடுத்துகிட்டு வரான்னு பார்த்தா ஃபுல்லாக ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் இருக்குது.
ரீவல்யூவேஷனுக்கு ஆர்டி.
இதுக்கு அந்த வாத்தியம் 50 மார்க் வேறு போட்டிருக்கான் ப்ரொஃபஸர். உடனே வந்து என்ன பண்ணிட்டாங்க, 2 பேரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இது எதுக்குன்னா வெளியே வந்ததுனால அதையும் சஸ்பெண்ட் பண்ணாமல் அவனை ப்ரமோஷன் கொடுக்காம விட்டாங்க. அது வரைக்கும் சந்தோஷம் நம்ம பார்க்கணும். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் 3 பக்கம் எழுதுனவனுக்கு 50 மார்க் போட்டிருக்காங்கன்னா இந்த நாடு எதை நோக்கி போகுது, இவங்களோட ஆட்சி எதை நோக்கி போயிட்டுருக்கு, இவங்களை எப்படி வந்து இந்தியன் சர்டிஃபிகேட்டை எப்படி வெளிநாட்டில் ஏற்கனவே வந்து இந்தியாவில் நார்த் இந்தியாவிலேருந்து வரக்கூடிய சர்டிஃபிகேட்டுக்கெல்லாம் வேல்யூ இல்லைன்னு சொல்லி அமெரிக்காவிலையும் சரி சில ஐரோப்பிய நாடுகளையும் பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் குறிப்பிட்ட யூனிவர்சிட்டியை சொல்லி இந்த யூனிவர்சிட்டியில் வந்தாங்கன்னா வேலைக்கு எடுக்காதீங்க, இவங்கெல்லாம் கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லியே வந்து மறைமுகமான உத்தரவுகள் அங்கே இருக்குது. இதில் இப்படி பண்ணாங்கன்னா நேஷ்னல் லெவலில் நம்மளும் தான் கெட்டு போவோம். இந்தியாவில் உள்ள ஒரு யூனிவர்சிட்டி அப்படின்னாலே இது ஜெய் ஸ்ரீராம் பார்ட்டியாக இருக்கும், அவனை தூக்கி மேலே வெளியில் எடு அப்படின்ட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி கேடு கெட்ட வேலைகளை இந்த டுபாகூர் கும்பலை வந்து அட்டாரா கும்பலை இந்த எலெக்ஷனோடு அடித்து விரட்டலைன்னா நிச்சயமாக அந்த நாட்டில் வந்து ரொம்ப கேவலமான இதெல்லாம் மாணவர்களும் சரி மக்களும் சந்திக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் இந்த தேர்தலோடு இவர்கள் துரத்தப்படுவார்கள்ன்றது உண்மை, துரத்தப்படுவார்கள்.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜி வந்து நேரடியாக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்படுறது தான் ராகுல் காந்தி. ராகுல் காந்தி பிரதமர் ஆகணும்னு பாகிஸ்தான் பரிதவிக்குது அப்படின்னு இன்னைக்கு மறுபடியும் பேசியிருக்காரு.
ஏன்னா பாகிஸ்தான் பரிதவிக்கு தான். பாகிஸ்தான் ராகுல் பிரதமர் ஆனால் பாகிஸ்தானுக்கு என்ன லாபம் அப்படின்னு இருக்கு இல்லையா? அதாவது இவங்க தர ரேட்டுக்கு இறங்கி, தர ரேட்டை விட தாண்டி குழி ரேட்டுக்கு இறங்கிட்டாங்க. முதல்ல மோடி வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் நைட்டுக்கு இருந்தார். இப்போ வந்து அப்பு கமலஹாசன் ரேஞ்சுக்கு இறங்கி குட்டையாக போயிட்டார்.
அப்பு கமலா
பிரச்சாரத்தில் குட்டையாக போய் கால கால ஆட்டிட்டு நடந்துகிட்டு இருக்கார். ஸோ அந்த மாதிரி அவர் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. அவரோட கதை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஏன்னா என்ன செஞ்சுருக்கோன்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, என்ன செய்ய போகிறோன்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்புறம் வேறு என்ன சொல்ல முடியும்? இதைத்தான் பொய்யும் புரட்டும், மாடை திருடிட்டு போயிடுவான், 2 எருமை வச்சுருந்தானே ஒரு எருமை பிடிங்கிட்டு போயிடுவான், 2 பைக் வச்சுருந்தானே ஒரு பைக்கை பிடிங்கிட்டு போயிடுவான், எப்படி பிடுங்குவான்? 2 மாடை வச்சுருந்தா உடனே எலெக்ஷன் இதை கற்பனையாக நினச்சி பாருங்களேன். எலெக்ஷன் முடியுது, காங்கிரஸ் ஜெயிச்சிருது, உடனே அடுத்த நாள் காலைல வந்து பக்கத்து வீட்டுக்காரனை ஏற்ற வீட்டுக்காரனை ஒரு மாட்டை கொடு அப்படின்னு வாங்கிட்டு போயிடுவானா? அடித்து மண்டையை பிளந்துட மாட்டாங்க.
இல்லை ஈடி அனுப்பி போக போகிறாங்களா?
ஈடி அனுப்பிட்டு மாடை பிடுங்க போகிறாங்களா? என்ன முட்டாள்தனமான ஒரு பேச்சு. அது ஒரு பிரதமருக்கே இவ்வளோ எப்படின்னா வெளிநாட்டுக்காரன் என்ன நினைப்பான்?
கவுண்டமணி சொன்ன மாதிரி எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன தான் நினைப்பான்ற மாதிரி வெளிநாட்டுக்காரன் மோடி பேச்சை கேட்டால் என்ன நினைப்பான், அவன் கட்சிக்காரனை பற்றி என்ன நினைப்பான், சங்கிகளை பற்றி என்ன நினைப்பாங்க. இந்த அவமானம், மான அவமானம் கூட இல்லாமல் அவர் பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். இந்த தேர்தல் அது பல விஷயங்களை சுமந்துட்டு வருது. எல்லாரும் வெவ்வேறு விதமான சிந்தனைகளில் இருக்கிறாங்க. அதுவும் ஜியில் தொடங்கி உள்ளூரில் தமிழ்நாடு பாஜக வரைக்கும் விதவிதமான விஷயங்கள் இருக்கிறாங்க. ஆனால் மக்கள் எல்லாத்தையும் ஒரு மாதிரி உள்வாங்கிக்கிட்டு இருக்காங்க. என்ன முடிவு பண்ணுறாங்க, அங்கே பட்டன் அமுக்கும் போது எதை யோசிச்சு அமுக்குறாங்கிறது தான்
அமுக்குறாங்க, யாருக்கு அமுக்குறாங்கன்றது தெரியல.
ஜூன் 4 தான் நமக்கு தெரிய வரும். நம்ம பார்க்கலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி Sir.
Thank you.